அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து இந்த வருஷத்தோட லாஸ்ட் வீடியோ. இந்த வருஷத்தில் இதுக்கு போகிற வீடியோவும் இல்லை. இப்போ அடுத்து புது புது வருடங்களுக்கான வீடியோ தான் அப்லோட் செய்யப்படும். வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேறு முறையில் இன்றைக்கி இட்லி செஞ்சு காட்டுகிறேன். இந்த இட்லி வந்து இதுக்கு முதல்ல செஞ்சுருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு அரிசியை பயன்படுத்தி இந்த இட்லி செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் பிராண்ட் அரளிய நாட்டரிசி தான் எடுத்துட்டேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் நாட்டரிசி, அதோட ஒரு கப் வெள்ளை பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஒரு கப் வந்துட்டு இந்த இப்படி உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கப்புன்னதுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பாத்திரங்கள், குட்டியான அப்படி பாத்திரங்கள் எடுத்துக்கலும். ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இதோட நாங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஒரு மூணு முறை மட்டும் கழுவி நீங்கள் இதை அப்படியே ஒரு நாலு தொடக்கம் அஞ்சு ஹவர் அப்படியே ஊற வச்சிடணும். இது நல்லா ஊறி வந்த பிறகு நீங்கள் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுத்துக்கலும். கொர கொரப்பு அரைச்ச பிறகு நீங்கள் இன்னும் அப்படியே தண்ணி ஊற்றி அரைச்செடுத்துக்கணும். நல்லா இன்னும் இப்படி தான் இருக்கணும். இந்த மாவு வந்து கொஞ்சம் துண்டு துண்டாக தான் இருக்கணும். அரைச்செடுத்து நாங்கள் வந்து ஒரு பெரிய பாத்திரமில் போட்டு நீங்கள் கையை நல்லா க்ளீன் பண்ணி இன்னும் எப்படி கையாலே கலந்து விட்டுக்கணும். ஏன்னா கை சூட்டு ஊற்ற அது நல்லா மாவு புளிச்சு வரும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து தொடக்கம் பன்னெண்டு ஹவர் அப்படியே புளிச்ச விட்டுருங்க. காலையில் செஞ்சோன்னா நைட் ஃபுல்லாக ஊற விட்டால் சரி, புளிச்ச வச்சா. இப்போ மாவை பார்ப்போம் எப்படின்ட்டு. காலையில் தான் சேர்த்து பார்த்து எனக்கு நல்லா மாவு புளிச்சு வந்துருந்துச்சு. இப்போ இதை மிச்சம் இப்படி கலந்துட்டுக்காம ஒரு அளவு கலந்துட்ட அப்புறம் இதோட நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்ட அப்புறம் இதை ஒரு மட்டும் கலந்துட்டால் சரி. உங்களுக்கு தூள் உப்பு, கல் உப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு கரைச்சி அதோட சேர்த்துன்னு சேர்த்த பிறகு இன்னும் அப்படியே கலந்து விட்டுட்டேன். உங்களுக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சு அண்ணா அப்படி வச்சு செஞ்சு எடுத்துக்கலும் உங்களுக்கு தேவையான டைமுக்கும். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் அவிச்செடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஒரு வெள்ளை துணி ஒன்று இன்னும் அப்படி நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்ட போகிறேன். இன்னும் அப்படி போட்டு இதில் வந்து மாவு ஊற்றுற டைமுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக ஊற்றாமைக்கு. உங்களுக்கு மாவு ஊற்ற சொல்ல விளங்கும். இப்படி நல்லா அந்த மாவு வந்து நல்லா புளிச்ச மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து எந்த அப்பச்சோடாவோ இல்லாட்டி ஈஸ்ட் எதுவும் சேர்க்கல. இந்த அரிசியும் இந்த உளுந்தும் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாவை நல்லா கரைச்சி இதால் தோசையும் செஞ்செடுத்துக்கலும். இந்த இட்லி வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்த அப்புறம் இதை எடுத்து நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நீங்கள் சூட்டோடு என்னை அப்படி மாற்றிக்கோங்க. இந்த துணியில் போட்டு நீங்கள் இட்லி செஞ்சு எடுத்து அவசரமாக உங்களுக்கு அந்த இதுலேருந்து வெளியில் கலட்டி எடுக்கிறதுக்கு லேசாயிக்கும். இட்லி செய்கிறதுக்கு யோசிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த முறையில் செஞ்சாலே உங்களுக்கு இட்லி வந்து நல்லா பெர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாகவும் இட்லி வரும். ஒரு முறை செஞ்சால் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க லேசான ஒரு முறையில்.
இந்த இட்லி தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு சட்னியும் செஞ்சு காட்டியிருக்கிறேன்.
ஒரு பேனில் ஒரு கரண்டி மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இதில்
நல்லா சூடாகி வர சொல்ல அதோட பெரிய சைஸ் வெங்காயம், பூண்டு ரெண்டு, சின்ன இஞ்சி துண்டு போட்டு அதை நல்லா வதங்க விடணும். வதங்கி வர சொல்ல இதோட உளுந்தும் அதோட பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எப்படி நல்லா வதங்க விடுங்க. ஃப்ளேம் நல்லாவே குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீயை பார்க்கும். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கல எப்படி வதங்க விட்ட பிறகு இதோட
தேங்காய் சேர்த்துக்கணும். துருவின தேங்காய் இல்லாட்டி உங்களுக்கு கட் பண்ணி வச்சு இந்த தேங்காய் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு முறை இந்த தேங்காய் சட்னி இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். இதோடு நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துனேன். வேர்க்கடலை வந்து பொரிச்செடுத்து தான். உங்களுக்கு பச்சை வேர்க்கடலை நேரத்தோடு சேர்த்துக்கொள்ளலாம், பச்சையாக இருந்தால். இப்போ எல்லாம் சேர்த்த பிறகு தேங்காய் சேர்த்து எல்லாம் கலந்துட்ட பிறகு இதை அப்படி எடுத்து ஆற வச்சிடணும். ஆறின பிறகு நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சரி, கல் உப்பு கரைச்சது சரி. இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு இதை வந்து முதலாவது போட்டுடணும். போட்ட பிறகு அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதோடு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியங்காய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இது வதங்க சில உப்பு சேர்த்ததால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். எப்படியும் துண்டு துண்டாக தான் அரைக்கணும். திரும்ப நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தான் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது அரைச்செடுத்த பிறகு இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வர சொல்ல கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிய விட்ட பிறகு அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளலாம். இதோட காஞ்ச மிளகாய், அடுத்தது உளுந்து எல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து கடுகும் கருவேப்பிலையும் தான் சேர்த்துருந்தேன். சேர்த்த பிறகு இதோடைய வந்து நாங்கள் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் சட்னி இதோட சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கணும். அந்த மிக்சியை வந்து நல்லா கழுவி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் தேங்காய் சட்னி ரெடி. தண்ணி தே தேங்காய் சட்னி உங்களுக்கு இன்னும் தண்ணி ஊற்றி இதை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். தேங்காய் போட்ட பிறகு நீங்கள் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நீங்கள் இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் ஒரு இட்லியை வந்து நான் எப்படின்ட்டு பிச்சு காட்டி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இது புசு புசுன்னு இருக்குது எப்படின்ட்டு நீங்களும் இன்ஷால்லா ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட இட்லியும் இப்படி சாஃப்டாக வரும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இன்ஷால்லா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.